அனைவருக்கும் அன்பான வணக்கம். சமூக சேவகர்கள் தாயாய் காப்பவர்கள், தந்தையாய் பாராட்டி பார்ப்பவர்கள்.
ஆக நான் உங்களோடு இருப்பேன் என்பதை சொல்லிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். நான் வேறெங்கும் இல்லை. நான் ஐஏஎஸ் என்பது இந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகார அமைப்பு. அது இன்றைக்கு பார்த்தால் ஐஏஎஸ் தேர்வு யூபிஎஸ்சியால் நடத்தக்கூடிய இந்த குடிமைப்பணி தேர்வுக்கு ஏறக்குறைய பத்திலிருந்து பனிரெண்டு லட்சம் பேர்கள் விண்ணப்பிப்பார்கள். அப்படிப்பட்ட தேர்விலே பிரிலிமினரி எக்ஸாமினேஷன் என்று சொல்லக்கூடிய தொடக்க நிலை தேர்வு ஏறக்குறைய ஐந்திலிருந்து ஆறு லட்சம் பேர் அவர்கள் எழுதுவார்கள். இந்தியாவினுடைய மிக கடுமையான போட்டி மிகுந்த ஒரு தேர்வாக இருக்கக்கூடிய இந்த தேர்வு, இந்த யூபிஎஸ்சியால் நடத்தப்படக்கூடிய சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த குடிமைப்பணி தேர்வு. எனவே அந்த கடுமையான போட்டித் தேர்வுகளிலே வெற்றி பெற்று வந்து இந்த நாட்டினுடைய நிர்வாக அமைப்பை ஆளுமை செலுத்தக்கூடிய மகத்தான நிர்வாக அமைப்பாக இந்தியாவெங்கும் இருப்பது இந்த ஐஏஎஸ். என்னை பார்த்து பரிதாபப்பட வேண்டாம். நான் மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒவ்வொரு லட்சியவாதியும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அவமானங்களையும் வேதனைகளையும் விதையாகத்தான் வித்தாகத்தான் கருதுவானே ஒழிய அவனதை அவமானமாக ஒரு காலம் கருத மாட்டான். தமிழ் நிலத்தை, என் தமிழ் மக்களை, என் தமிழ் மரபு மொழியை நிகரற்று நேசிப்பவன் நான். அதனால்தான் ஐஏஎஸ். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே இந்த யூபிஎஸ்சியால் நடத்தப்படக்கூடிய இந்த தேர்வு, இந்த தேர்வை சந்திக்கக்கூடிய நிலையிலே உங்களுக்கு தெரியும், preliminary examination, main examination, personality test என்று மூன்று கட்ட நிலை இருக்கிறது. அந்த மூன்று கட்ட நிலையில் நாங்கள் ஐம்பது பேர் பயிற்சி பெற்றோம். ஐம்பது பேர், நான் அன்றைக்கு சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்தேன். ஐம்பது பேர் பயிற்சி பெற்று நாங்கள் அண்ணாநகரில் இருக்கக்கூடிய தமிழக அரசினுடைய அந்த பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று ஐம்பது பேரில் அன்றைக்கு மூன்று பேர் தான் பிரிலிமினரி எக்ஸாமினேஷனிலே தேர்ச்சி பெற்றோம். அந்த மூன்று பேரில் நான் ஒருவன். அதற்கு பிறகு மெயின் எக்ஸாமினேஷன் முக்கிய தேர்விலே ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றோம். அந்த ரெண்டு பேரிலே நானும் ஒருவன். டெல்லி பட்டணத்தை முதல் முறையாக பார்க்கிற பொழுது அங்கே நேர்முக தேர்வுக்கு நாங்கள் செல்லுகிறோம். என்னுடைய நண்பரும் வருகிறார். செல்லுகிறோம். அங்கே சென்று கேட்ட பொழுது அவர்கள் கேள்வி பல கேள்விகளை கேட்ட ஒரு கேள்வி, "Tell me which language that can be made as the official language of government of India" என்று கேட்கிறார். இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக எதை வைத்துக் கொள்ளலாம் என்று என்னிடத்திலே கேட்கிறார். நான் ஒரு இருபத்தைந்து வயது இளைஞன், ஒரு எளிய விவசாயி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சாதாரண குக்கிராமம் பெருஞ்சுனை என்ற கிராமத்தில் ஒரு எளிய விவசாயினுடைய கடைசி மகனாக கனவுகளோடு சென்னைக்கு புறப்பட்டு நாம் இங்கே வந்து முதன்முறையாக டெல்லி பட்டணத்திலே பார்த்து யூபிஎஸ்சியினுடைய வளாகத்தில் நுழைகின்ற பொழுது அவன் கேட்கின்ற கேள்வி இக்கட்டான ஒரு கேள்வியாக இருக்கிறது. "Tell me which language that can be made as the official language of government of India" என்று கேட்டபோது அப்படியே கொஞ்சம் கூட யோசிக்காமல் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக எங்கள் நிகரற்ற இலக்கிய இலக்கண வளமை பெற்ற எங்கள் தமிழ் மொழியை இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக வெளியிலே வந்து பார்க்கிறேன். வெளியிலே ராஜாமணி என்பவர் இருக்கிறார். அவர் என்னை விட மூத்தவர். அவர் இந்திய ராணுவத்திலே பணியாற்றிய காரணத்தினால் அவருக்கு விதிவிலக்கு உண்டு. வயது வரம்பிலே அவர் முப்பத்தி நாலு முப்பத்தைந்து வயது உள்ளவர். எனவே அவர் அவர் முடித்துவிட்டு வெளியிலே அவர் எனக்காக காத்திருக்கிறார். அவர் என்னிடத்திலே கேட்கிறார், சகாயம் எப்படி இந்த இது இன்டர்வியூ எப்படி பண்ண, நல்லா பண்ண, இந்தியாவுடைய ஆட்சி மொழியா எது வைன்னு கே வைக்கலாம்னு கேட்டாங்க. நான் தமிழை வச்சுட்டு போங்கன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். உரிமையோடு சொன்னார். ஏன்னா அவர் என்னை விட மூத்தவர், அப்படா கல்லூரி மாணவர். அவர் உரிமையோடு சொன்னார், என்னடா லூசு பயலா இருக்க இப்படியே சொன்னார். என்னடா லூசு பயலா இருக்க, உன் கொள்கையெல்லாம் காட்டுறதுக்கு இதுவா வேலை, இதுவா நேரம், ஐஏஎஸை வாங்கிக்கிட்டு போய் அப்புறம் நீ உன் கொள்கையெல்லாம் காட்டலாம்ல அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அப்படியெல்லாம் காட்ட முடியாது, அதுக்கெல்லாம் ஒரு வளர்ப்பு வேணும், கொள்கையெல்லாம் இப்போவே இருந்தால் தான் அப்போ நம்ம காட்ட முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒருவேளை ஏதோ குறிப்பு வச்சிருக்கேன், நேரத்துக்காக குறிப்பு வச்சு நினச்சி ஆ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நான் சொன்னேன், இங்கே பாருங்க, ஐஏஎஸ்ஆ தமிழா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா உங்கள் ஐஏஎஸ் வேண்டாம், என் தமிழே எனக்கு போதும் என்று சொன்னாங்க. அன்பிற்குரியவர்களே, தமிழை தமிழ்நாட்டை நான் நேசிக்கிறேன், அதற்காக மொழி வெறியன் அல்ல. கன்னடத்தை நேசிப்பவர்களும் என் சகோதரர்கள், தெலுங்கை நேசிப்பவர்களும் என் சகோதரர்கள், உருதை நேசிப்பவர்களும் என் சகோதரர்கள். நான் என் தாய்மொழியை நேசிப்பதைப் போல அவரவர் தாய்மொழியை நேசிப்பதற்கு அவரவருக்கு உரிமை இருக்கிறது. நாங்கள் சொல்லுவது என்னவென்றால், எங்கள் தாய்மொழியை நேசிப்பதற்கு இருக்கிற உரிமையை வடவனே அதை நீ அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த கருத்து. எனவே நான் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு என்னை பணிமாறுதல் செய்த அந்த சூழல், அதை போல இன்றைக்கு தமிழ்நாட்டில் நம்முடைய சமூக பாதுகாவலர், சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு நிலை இருக்கிறதை நான் உணர்கிறேன். இன்றைக்கு புகைப்படங்களாக இருக்கக்கூடிய இந்த சமூக ஆர்வலர்கள், இந்த சமூக பாதுகாவலர்கள், இவர்கள் அத்துணை பேருக்கும் நான் வீர அஞ்சலி செலுத்துகிறேன். எதிர்காலத்தில் இன்றைக்கு நம்முடைய அன்பிற்குரிய நன்கொடை விஸ்வராஜ் அவர்கள் சொன்னதைப் போல எதிர்காலத்தில் இன்னொருவருடைய புகைப்படம் இதில் சேர வேண்டாம். நிச்சயமாக அதற்கு நாம் திட்டமிட வேண்டும். நாம் இதற்கெல்லாம் ஊழல் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை, ஊழல் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமாக இருப்பது ஒன்றே ஒன்றுதான், மக்களுடைய விழிப்புணர்வு தான். மக்களுடைய விழிப்புணர்வில் தான் ஒரு விடியல் உருவாகும் என்று நம்புகிறேன். ஆபிரகாம் லிங்கன் சொல்வதைப் போல இந்த அரசியலாளர்கள் இன்றைக்கு ஊழலிலே நிரம்பி இருக்கக்கூடிய இந்த சமூக விரோதிகளுக்கு நான் சொல்லுகிறேன், ஆபிரகாம் லிங்கன் சொல்லுவார், you can fool some of the people most of the time and most of the people some of the time, but you can't fool all the people all the time என்று சொல்லுவார். அதாவது அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? நீ பல நேரங்களில் சில பேரை ஏமாற்றலாம், சில நேரங்களில் பல பேரை ஏமாற்றலாம், ஆனால் எல்லாரையும் எல்லா காலங்களிலும் ஏமாற்ற முடியாது என்பதை நம்முடைய அதிகாரத்தில் இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தகவல் அறிமை தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி நான்கிலே மிக தெளிவாக சொல்ல போனால் டிசம்பர் மாதத்திலே நாடாளுமன்றத்திலே அது அறிமுகப்படுத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி ஐந்திலே மே மாதத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்து அக்டோபரிலே அது நடைமுறைக்கு வந்து அதனுடைய நான் குறையாக இருப்பேன். ஒன்றை மட்டும் இறுதியாக சொல்லுகிறேன். போதிமர புத்தரிடத்திலே ஒரு இளைஞன் போய் கேட்டான், ஒரு துளி நீர் என்றும் உலராமல் காய்ந்து போகாமல் இருப்பதற்கு புத்த பெருமானே என்ன வழி என்று ஒரு இளைஞன் போய் புத்த பெருமானிடத்திலே கேட்டார். புத்த பெருமான் புன்னகையோடு பார்த்து சொன்னார், ஒரு துளி நீர் என்றும் உலராமல் இருப்பதற்கு அது கடலோடு கலந்து விட வேண்டும், அது சமுத்திரத்தோடு சங்கமித்திட வேண்டும் என்று சொன்னார். அன்பிற்குரியவர்களே, துளி துளியாக சாம சமூக ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களே, இந்த நிலமெங்கும் தமிழ் நிலமெங்கும் தளராது நிரம்பி இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களே, உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய சமூக பற்று, இந்த சமூகத்திற்காக உங்களுடைய எழுச்சி மிகுந்த எண்ணமெல்லாம் மறைந்து போகாமல் எழுச்சியாக வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கடலோடு கலந்து விட வேண்டும், சமூகத்தோடு சங்கமிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உரை முடிக்கிறேன். வணக்கம்.
எங்கும் எப்போதும் அறிவுச் சுடரை ஏற்றிடும் அறிவுஜீவிகள், அறச்சான்றோர்கள், சமுதாயத்தின் வேர்கள் சமூக சேவகர்கள். நன்றி, வணக்கம்.